Hi friends, welcome to Bommis Life Style. இதுவரை என் சேனலை பார்த்த எல்லாருக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி என்ன ஹேர் மாஸ்க் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹெர்பலோட ஸ்மூத் ஹேர் மாஸ்க் தான் பார்க்க போகிறோம். இது என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ ரெண்டே ரெண்டு காஞ்சது, ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், அப்புறம் நானே ஹோம்மேடாக செஞ்ச ஆலோவேரா ஜெல்லு. இப்போது இது எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இது மிக்ஸி ஜாரில் ஒரு ரெண்டு ஸ்பூனாவது போட்டுக்கணும். ரெண்டு இல்லை ரெண்டரை. இதெல்லாம் அப்படியே கிள்ளி இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நான் கிரைண்ட் பண்ணிவிடுவேன். இதில் ஆலோவேரா ஜெல் இருக்கிறதுனால நான் தண்ணி ஊற்ற மாட்டேன். அதே உங்களுக்கு பேஸ்ட் ஸ்மூத் பேஸ்ட்டில் வந்துடும். இது போடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம முடி வந்து ஸ்ப்ளிட்டன்ஸ் இருந்தால் கூட அது வந்து சரி செஞ்சிடும். ஒரு பத்து நாள் விட்டு விட்டு நீங்கள் கண்டினியூவாக இதை போட்டு இருந்தீங்கன்னா ஸ்ப்ளிட்டன்ஸ்லாம் சரியாயிடும். நான் கிரைண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். எப்படி ஸ்மூத்தாக பேஸ்ட் மாதிரி இருக்கும். இதை நான் ஹேருக்கு அப்ளை பண்ணுறதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஹேருக்கு நல்லா நேற்றே நான் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். எப்போதுமே எந்த ஒரு ஹேர் மாஸ்க் போடும்போது ஹேர் ஆயிலில் வந்து ஹேரில் வந்து ஹேர் ஆயில் நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கணும். இப்போ நான் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுறேன், உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். எப்போதுமே இப்படி கேப் எடுத்து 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 நல்லா அப்ளை பண்ணணும். இந்த கிளைமேட்டுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வைக்க வேணாம், ஒரு ஒரு இருபது நிமிஷம் வச்சா போதும். எடுத்துட்டு நல்லா நுனியில் அப்ளை பண்ணணும். நுனியில் தான் உங்களுக்கு ஸ்பிளிட்டன்ஸ் அதிகம் வரும். எனக்கு இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக ஹேருக்கு நல்லா அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணி நல்லா பன் போட்டுட்டேன். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கழித்து நான் குளிச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து நான் காட்டுறேன் என் ஹேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது குளிச்சுட்டு வந்துட்டேன். ம் ம்.
கட் பண்ணிக்க பாருங்கள், லைட்டாக ஈரமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா காயணும். நல்லா காய வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்லா காஞ்சி காயுது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் போட்ட ஹேர் மாஸ்க் பாருங்கள், சீப்பு அப்படி அழகாக வெளியே வரும் பாருங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஹேர் மாஸ்க் போட்டு உங்கள் முடி ஸ்பிளிட்டன்ஸ்லாம் சூப்பராக சரியாயிடும். இங்க பாருங்கள், பூவாட்டம் இருக்கும் முடி. அப்படி ஸ்லோ மோஷனில் எடுத்தது. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய்.